பூந்தமல்லி நெடுஞ்சாலை வேலப்பன் சாவடி சர்வீஸ் சாலையில் தேங்கியிருக்கும் மழைநீரில் வாகனங்கள் சிக்கிக் கொள்ளும் நிலை ஏற்பட்டிருப்பதால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் அவதியடைந்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் விக்னேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் விக்னேஷ், இங்கு தேங்கியிருக்கக்கூடிய மழைநீரால வாகன ஓட்டிகள் என்னென்ன சிரமங்களை சந்திச்சுட்டு வராங்க, விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். தொடர் கனமழையின் காரணமாக சென்னை மற்றும் பூந்தமல்லி உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் வந்து தொடர்ந்து இந்த கனமழையானது பெய்து வருகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும்னா வேலப்பஞ்சாவடியில் இருக்கக்கூடிய இந்த சர்வீஸ் சாலையை ஒட்டி வந்து தனியார் கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இதனால வந்து அதிக அளவிலான வாகனங்கள் வந்து இந்த கல்லூரிக்கு வந்து வந்து செல்லக்கூடிய ஒரு வழக்கமான இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக மின் ஒயர்கள் பதிப்பதற்காக அந்த சர்வீஸ் சாலைகளில் வந்து பள்ளமானது தோண்டப்பட்டு அந்த பணிகள் நிறைவடைந்த நிலையில் அந்த சாலையானது வந்து அதிக அளவிலான குண்டு குழியுமாக இருந்த இருந்த நிலையில் தற்போது இந்த தொடர் கனமழையின் காரணமாக இந்த சாலைகளில் அதிக அளவில் வந்து தண்ணீர் சுமார் மார்பளவிற்கு வந்து தேங்கி இருக்கக்கூடிய நிலையில் வந்து அங்கே இருக்கக்கூடிய பள்ளங்கள் தெரியாமல் வந்து வாகன ஓட்டிகள் அந்த வழியாக செல்லும் பொழுது வந்து பள்ளங்களில் வந்து சிக்கிக்கொண்டு தவிக்கக்கூடிய ஒரு சூழலானது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அவ்வழியாக வந்த கார் ஒன்று பள்ளம் இருப்பதை அறியாமல் வந்து நீரில் வந்து கிட்டத்தட்ட பாதிக்கும் மேற்பட்ட கார் வந்து நீரில் மூழ்கியது. அப்போது அந்த காரில் பயணம் செய்த நபர் வந்து காரை இயக்க முடியாமல் கார் வந்து அந்த நடு பகுதியிலேயே வந்து நின்ற நிலையில் வந்து தனது உயிரை பணயம் வைத்து காரை வந்து திறந்து நீச்சல் அடித்தபடி வந்து அங்கிருந்து வெளியேறி வந்திருக்கிறார். இந்த இந்த பகுதியில் வந்து இந்த இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பள்ளங்களை வந்து முன்னெச்சரிக்கையாக வந்து போக்குவரத்து துறை சார்பிலோ இல்லை நெடுஞ்சாலைத்துறை சார்பிலோ வந்து எந்த விதமான ஒரு அறிவிப்பு பலகையிலும் வைக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல் வந்து போக்குவரத்து போலீசாரும் இந்த திசையை வந்து தடுப்புகள் அமைத்து தடுக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது அருணேஷ். ஏன்னா தொடர்ந்து இந்த வழியாக வரக்கூடிய வாகனங்கள் வந்து தண்ணீரில் சிக்கக்கூடிய நிலைமையானது தொடர்ச்சியாகவே இருக்கிறது அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.